ஒரு குடும்பம் ஒரு குடும்பம் அது வாழுகிறது என்றால் அந்த குடும்ப தலைவனுடைய வருமானத்திலே தான் அந்த குடும்பம் வாழும். இதுதான் இந்திய குடும்பங்களினுடைய கட்டமைப்பு. அந்த குடும்பத்தினுடைய தலைவன் அயோக்கியனாக இருந்தால், அவன் குடித்துவிட்டு தொந்தரவு செய்கிறவனாக இருந்தால், அல்லது ஒரு சாராய கடை வைத்திருப்பவனாக இருந்தால் அந்த வீட்டில் சுபிட்சம் இருக்குமா என்றால் அது பெண்களிடத்திலும் இருக்காது, அது குழந்தைகளிடத்திலும் இருக்காது. இது ஒரு குடும்பத்திற்குடைய இலக்கணம். ஆனால் நம்ம எல்லாம் ஆளுகிற ஒரு அரசாங்கம் சாராய கடைகளை நடத்தி அதன் வருமானத்தில் நமக்கு தருகிற இலவசங்களை பெற்றுக்கொண்டு நாம் வாழ்ந்தால் அந்த நாடு சுபிட்சமாக பொலிவாக அந்த குடும்பங்கள் மன திருப்தியோடு வாழுமா என்பதை நீங்கள் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த மாநாட்டிலே இன்றைக்கு பெண்கள் கூடியிருக்கிறீர்கள். இந்த மாநாட்டை முன்னெடுத்து செல்பவர்களும் பெண்களாக இருக்கிறீர்கள். நாம் வரலாற்றை பார்க்கும் பொழுது பெண்கள் போராட்ட களங்களுக்கு வரிந்து வருவது அரிதிலும் அரிது. ஆனால் அவர்கள் வந்துவிட்டால், இங்கே முதலிலே கூட தொல்காப்பியத்திலே சொல்வார்களே, அதாவது புலியை தன்னுடைய முரத்தால் அடித்து துரத்திய தமிழச்சி என்று பெருமையோடு சொல்வார்களே, அது போல அதை அடித்து எதுவானாலும் மதுவாக இருக்கட்டும் அல்லது இன்ன தீய விஷயங்களாக இருக்கட்டும், அவைகளை எல்லாம் முரத்திலே அடித்து செல்கிற அடித்து விரட்டுகிற வல்லமை உங்களுக்கு இருக்கிறது. ஆனால் இந்த வல்லமையை நீங்கள் தெரிந்து கொள்வது இல்லை. ஆங்காங்கே சில இடங்களிலே தான் அந்த பெண்கள் தங்களுடைய வல்லமைகளை தெரிந்து அந்த நடவடிக்கைகளை ஈடுபடுகிறார்கள். ஒரு ஒரு மாதத்திற்கு முன்னாலே நீங்கள் தொலைக்காட்சியிலே பார்த்திருப்பீர்கள், ஒருவர் அவர் வீட்டிலே சாராயத்தை, அரசு சாராயத்தை பாட்டிலே கொண்டு வந்து வைத்துக் கொண்டு அதை கள்ள மார்க்கெட்டிலே விற்பனை செய்து கொண்டிருந்தார். பல முறை அந்த பகுதியில் உள்ள பெண்கள் அவரிடத்திலே எச்சரிக்கை செய்கிறார்கள், இப்படி செய்யாதே, இது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அமைதியை கெடுக்கிறது என்று சொன்னார்கள். ஆனால் அவர் கேட்கவில்லை. அதற்கு பிறகு என்ன செய்தார்கள்? பெண்கள் கூட்டமாக சென்றார்கள், இல்லத்துக்குள் புகுந்தார்கள், சாராய மூட்டைகளை எடுத்தார்கள், தெருவிலே போட்டு அடித்து நொறுக்கிறார்கள். அதுதான் பாடமாக அமைந்திருக்கிறது. அங்கே அவர் இப்ப சாராயத்தை விற்பதில்லை.
அப்படி என்றால் இதன் மூலமாய் நாம் என்ன தெரிய வருகிறது என்றால், நாம் நடத்துகிற கண்டன ஆர்ப்பாட்டங்கள், நாம் நடத்துகிற போராட்டங்கள், நாம் நடத்துகிற மாநாடுகள், இவைகளெல்லாம் கவைக்கு உதவாது. களத்திலே இறங்கி நீங்கள் போராடினால், களத்திலே இறங்கி நீங்கள் சிறைக்கு போனால் ஆட்சியாளர்கள் பயப்படுவார்கள். அதை நீங்கள் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வல்லமை என்பது எது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்பு சகோதரிகளே, இன்றைக்கு தமிழ்நாட்டிலே பார் என்று சொல்லி அரசு, அதாவது அரசு பார் என்று சொல்லி அரசு அனுமதி இல்லாமலேயே இன்றைக்கு அவர்களுடைய கட்சிக்காரர்களால் நடத்தப்படுகிற பார்கள் தான் தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறது. உங்களுடைய களப்பணியை அந்த பார்களிலே இருந்து நீங்கள் தொடங்க வேண்டும். ஐந்து பேர் அல்ல, நூறு பேர் அல்ல, ஆயிரக்கணக்கான பெண்கள் அந்த பாருக்குள் போக வேண்டும். அங்கிருக்கிறவர் அந்த பாரில் இருக்கக்கூடிய சாராய மூட்டைகளை எடுத்து கொண்டு வந்து வந்து ரோட்டிலே போட்டு முதலிலே அதை நீங்கள் உடைத்தால் அரசு பயப்படும். அது இல்லாமல் அரசு பயப்படுவது இல்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இன்றைக்கு அதிகம் அதிகமாக கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் இன்றைக்கு இளைஞர்களிடத்திலே, இளைஞர்களிடத்திலேயும் சிறுவர்களிடத்திலேயும் மட்டுமல்ல, இளைஞர்களிடத்திலேயும் இருக்கிறது, பெண்களிடத்திலேயும் இருக்கிறது. கல்லூரிக்கு போகிற பெண்கள் இன்றைக்கு சாராயத்தை குடிக்கிறார்கள். முதலில் பீரில் இருந்து ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் கூட்டாக சேர்ந்து அவர்கள் குடிப்பதை எல்லாம் இன்றைக்கு நாம் வாட்ஸ்அப்பிலே காணொலி மூலமாக நம்மாலே பார்க்க முடிகிறது. அரசாங்கம் என்ன செய்கிறது? சாராயம் சாப்பிட்டு, கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இறந்தால் பத்து லட்சம். எனக்கு முன்னால் பேசிய தோழர் அண்ணாதுரை அவர்கள் வேதனையோடு அதை குறிப்பிட்டார். அப்படி என்றால் ஆட்சியாளர்கள் யாரை நோக்கி வருகிறார்கள்? ஏனென்றால் அவர்களுக்கு மக்கள் நலத்தை விட ஓட்டு மட்டும்தான் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆட்சியாளர்கள் சொல்கிறார்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே மதுவிலக்கை பற்றி நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையிலே சொல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள். அதை நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி அவர்கள் செய்தியாளர்களிடத்திலே கூட சொல்லுகிறார், குறைப்போம் என்று சொன்னோமோ தவிர நாங்கள் தேர்தல் அறிக்கையிலே தரவில்லை என்று. ஆனால் ஒரு ஆட்சியாளர்கள் அவர்கள் தந்த முந்தைய தேர்தல் அறிக்கையும் அவர்களை கட்டுப்படுத்தும். இரண்டாயிரத்தி பதினாறிலே தேர்தல் அறிக்கை.
பூரண மது விலக்கை கொண்டு வருவோம் என்று அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் இன்றைக்கு சாதகமாக நாங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே சொல்லவில்லை என்று சொல்லுகிறார்கள். ஏனென்றால் இந்த மதுவை உற்பத்தி செய்கிறவர்கள் அத்துணை பேரும் வெறும் முதலாளிகள் அல்ல, ஆட்சியாளர்களும் அன்றைக்கு ஆட்சி புரிந்தவர்களும் தான் அந்த மதுவை உற்பத்தி செய்கிற ஆளுகளுடைய அதிபர்களாக இருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திமுகவுடைய ஆட்சி காலத்திலே கூட திமுகவுடைய மது வியாபாரியிடத்திலே இருந்து கொள்முதல் செய்தார்கள். இப்பொழுது திமுக ஆட்சி நடக்கிறது, அண்ணா திமுக மது வியாபாரிடத்திலே இருந்து கொள்முதல் செய்கிறார்கள். ஆகவே இந்த விஷயத்தில் அவர்கள் அனைவரும் கூட்டாக செயல்பட்டுக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவேதான் நீங்க குழந்தைகளை திருத்துங்கள், அவர்களை திருத்துங்கள், இளைஞர்களை திருத்துங்கள் என்பதை விட ஆட்சியாளர்களை திருத்தினால்தான் நமக்கு முடிவு ஏற்படும். ஆகவேதான் களத்திலே இறங்க வேண்டியவர்கள் நீங்கள். பெண்கள் இறங்கிய போராட்டங்கள் வென்றிருக்கிறது. சிஏஏ என்று ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம் என்று சொல்கிற நேரத்தில் சாகின் பாக்கில் வெளியே வராத முஸ்லிம் பெண்கள் அங்கே சாகின் பாக் என்கிற இடத்திலே தொடர் போராட்டமாக வந்துவிட்டு வந்துவிட்டு செல்லாமல் தொடர்ச்சியாக அங்கேயே இருந்து அவருடைய குழந்தை, இறந்த குழந்தையை கூட அடக்கம் செய்துவிட்டு அங்கே இருந்து போராடினார்கள். இந்த கொரோனா என்கிற அந்த நோய் வராவிட்டால் அந்த போராட்டம் அந்த சட்டத்தை தூக்குகிற வரை போராடி இருப்பார்கள். அதை தொடர்ந்துதான் சென்னை வண்ணாரப்பேட்டையிலேயும் பெண்கள் அமர்ந்த பிறகுதான் தமிழ்நாட்டிலே போராட்டமே வெடித்தது. காரணம், பெண்கள் களத்துக்கு வந்துவிட்டால் அந்த பேரா போராட்டங்கள் என்பது அது உயிருள்ள போராட்டமாக இருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மது ஒழிப்பு போராட்டத்தை ஆண்கள் நடத்திவிட்டு போகிற நேரத்தில் மதுக்கடையிலே போய் மதுவை வாங்கிவிட்டு போகிறவர்கள் தான் இருக்கிறார்கள். ஆனால் பெண்கள் அவ்வாறு இல்லை. ஆகவேதான் பெண்கள் முன்னெடுக்கிற போராட்டங்கள் வெற்றி பெறும். அரசும் என்ன செய்கிறது? இந்த கள போராட்டத்தில் நேரத்திலே மட்டும், இப்ப கள்ளச்சாராயத்திலே ஆட்கள் இறந்தவுடனே மட்டும் சம்பந்தப்பட்ட காவல்துறை வட்டாரத்திலே அந்த மண்டலத்திலே நடவடிக்கை எடுத்தார்கள். நாம் ஆட்சியாளத்திலே கேட்பதெல்லாம் கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், அல்லது இன்றைக்கு அரசு அனுமதி பெறாத பார்களாக இருக்கட்டும், இவைகளை எல்லாம் நடத்த வேண்டும் என்றால் காவல்துறை, வருவாய்த்துறை அதிகாரிகளுடைய அனுமதி இல்லாமல், அவருடைய கடைக்கண் பார்வை இல்லாமல் நடத்த முடியாது. ஆகவே கள்ளச்சாராயமாக இருக்கட்டும், அனுமதி இல்லாத பார்களாக இருக்கட்டும், அவைகளை எல்லாம் எந்த பகுதியில் இருந்தாலும் அந்த பகுதியிலே கலால்துறையிலே மட்டுமல்ல, சட்ட ஒழுங்குத்துறையில் இருக்கக்கூடிய ஆய்வாளர்களிலிருந்து உதவி கண்காணிப்பாளர் வரை, துணை கண்காணிப்பாளர் வரை நடவடிக்கை எடுத்து அவர்களை அரசு வீட்டுக்கு அனுப்பினால் அங்கே சட்ட ஒழுங்கு பாதுகாக்கப்படும், கள்ளச்சாராயம் ஒழிக்கப்படும். ஏனென்றால் இவர்களுக்கு காசு கிடைக்கிறது என்பதாலே, இவர்களுக்கு அதிலே பணம் கிடைக்கிறது என்பதாலே தான் இவர்களுடைய ஏற்பாட்டில் தான் இந்த கள்ளச்சாராயமாக இருக்கட்டும் அல்லது இன்னவர சாராயங்களாக இருக்கட்டும், இந்த கள்ளச்சாராய இறப்பு நேரத்தில் இங்கே ராஜா என்கிறவர் ஒருவர் கைது செய்யப்படுகிறார். ஆனால் அந்த ராஜா முன்பு கைது செய்யப்படுகிற நேரத்தில் எல்லாம் செஞ்சி மஸ்தான் அவர்கள் காவலர் கண்காணிப்பாளத்திலே சொல்லி அவரை பாதுகாத்துக் கொண்டு வந்தார். இந்த சாராய இறப்புக்கு பிறகுதான் அவசர அவசரமாக ஒரே நாளிலே அவர் குண்டாசிலே கைது செய்யப்படுகிறார். அவரை பாதுகாத்த, அவர் இந்த வியாபாரம் செய்வதற்கு உறுதுணையாக இருந்த செஞ்சி மஸ்தான் மீது எந்த நடவடிக்கையும் இல்லை. அது மட்டுமல்ல, இரண்டா இங்கே செஞ்சியில தேவூர் தேசூர் பாட்டை ரோடு செஞ்சியில, அதாவது கடந்த பதினெட்டு மேல ஒருவர் கொல்லப்படுகிறார். யாரு? சையத் ரஹ்மான் என்கக்கூடிய ஜி சையத் கவுசருடைய தந்தை, அவருடைய தந்தை சையத் ரஹ்மான் என்பவர் கொல்லப்படுகிறார். எப்படி? சாராய வியாபாரிகள் அங்கே சிறுவர்களுக்கும் அந்த சாராய வியாபாரிக்கும் நடக்கிற சண்டையில இவர் போய் மத்தியஸ்தம் செய்கிறார். செல்வம் என்கிறவர் கல்லை எடுத்து அடித்து அவருடைய பொட்டில் பட்டு அவர் இறந்து விடுகிறார். ஆனால் அவசர அவசரமாக அது கைகலப்பிலே நடந்தது அல்ல என்பது போன்று செஞ்சி மஸ்தானுடைய ஏற்பாட்டில் அங்கே இருக்கிற ஜமாத்தார்கள், செஞ்சி மஸ்தானால் உருவாக்கப்பட்ட ஜமாத்தார்கள் போய் அந்த குடும்பத்திடத்திலே சொல்லி அதை இயற்கையான மரணம் போன்று காமித்து அவரை அடக்கம் செய்து விடுகிறார்கள். இந்த செய்தியை உடனடியாக அன்றே இன்றைக்கு மாட்டப்பட்டிருக்கிற அன்றைக்கு உளவுத்துறையினுடைய ஏடிஜிபியாக இருந்த ஏடிஜிபி அவர்களுக்கும் இன்றைக்கு உளவுத்துறையுடைய பொறுப்பாளராக வந்திருக்கிற டாக்டர் செந்தில்குமார் அவர்களுக்கும் நான் வாட்ஸ்அப்பிலே அனுப்பி அதை அவர்கள் பார்த்தார்கள். ஆனால் இது செஞ்சி மஸ்தானுடைய ஆட்கள் என்பதாலே அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் அது ஒரு கொலையை மரணமாக மாற்றிவிட்டார்கள். அப்படி இருந்தால் இவர்களுக்கு சாதகமாக காவல்துறையும் இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகவேதான் சொல்கிறேன், இந்த ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் பிரிட்டிஷ்கார காலத்துல வேணா உண்ணாவிரதம் அவன் மனிதாபிமானம் பார்த்த காரணத்தினாலே அது ஏற்புடையதாக இருக்கும். இப்ப இருப்பவர்களுக்கு உண்ணாவிரதம் போராட்டங்கள் எல்லாம் ஏற்புடைய அல்ல. ஆகவே நீங்கள் களத்திலே இறங்குங்கள். எது கள்ளச்சாராயம், எது நல்ல சாராயம் என்றல்ல, எங்கெல்லாம் அனுமதி இல்லாத பார் இருக்கிறதோ அதையெல்லாம் முதலிலே உங்கள் கரங்களிலே எடுங்கள். ஆட்சியாளர்கள் எதை பிடுங்குகிறார் என்று பார்ப்போம். நீங்கள் களத்திற்கு வந்தால் நீங்கள் சொல்ல வேண்டும், உங்களுடைய பாக்கெட்டிலே இருந்து, உங்களுடைய கணவன்மார்களுடைய வருமானத்திலே இருந்து தான் அவர்கள் ஆயிரம் ரூபாய் தருகிறார்கள். இந்த ஆயிரம் ரூபாய் எங்களுக்கு வேண்டாம், சாராய கடையை மூடு என்கிற போராட்டத்தையும் நீங்கள் முன்னெடுத்தால் வெற்றி பெறும், வெற்றி பெறும். அதற்குரிய கள போராளிகளாக களத்திலே இறங்கி கரங்களால் தடுக்கிறவர்களாக நீங்கள் மாறுகிற வரை எந்த மாற்றமும் வரப்போவதில்லை. பேச்சால் எதையும் பிடுங்க முடியாது என்பதை ஞாபகப்படுத்தி விடைபெறுகிறேன். நன்றி.